மறைமலை நகரில் எசாக்கி நிறுவனம் சார்பில் தேசிய பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி. இந்தியாவின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து கவனத்தை ஈர்ப்பதற்காக மார்ச் மாதம் தேசிய பாதுகாப்பு மாதமாக கொண்டாடப்படுகிறது. பாதுகாப்பு நெறிமுறைகள் மற்றும் நடைமுறைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த பல்வேறு கருத்தரங்கங்கள், விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் பகுதியில் அமைந்துள்ள எசாக்கி என்கிற தருவான் நிறுவனம் சார்பில் பொது இடங்கள் மற்றும் பணியிடங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகளின் அவசியம் மற்றும் முக்கியத்துவத்தை குறித்து விழிப்புணர்வு நடைபேரணி நடைபெற்றது. இந்த நடைபேரணியை செயல்பாடுகளின் தலைவர் கண்ணன், துணைத் தலைவர் பாலாஜி ஆகியோர் இணைந்து கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த பேரணியில் HR சுந்தரி சீனிவாசன், வினோத்குமார், பாதுகாப்பு மேலாளர் மற்றும் நிறுவன தொழிலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த விழிப்புணர்வு பேரணியில் பாதுகாப்பின் முக்கிய அம்சத்தை வலியுறுத்தும் வகையில் பதாகைகளை ஏந்திக் கொண்டு நிறுவன ஊழியர்கள் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டனர்.